பிரான்ஸில் இருக்கிறவங்க வருகிற 2026 ஜனவரி முதல்ல நெவிகோ பாசுற அந்த மாதாந்த கட்டணம், வாராந்த கட்டணம் மற்றும் வருட சகல கட்டணங்களும் சராசரியாக 2.3% உயர்வடையும் என்று அறிவிக்கப்பட்டது. அது தற்போது நேற்றைய தினம் நடந்த கூட்டத்தில் வந்து இல்து பிரான்ஸ் மொபிலிட்ஸ் வந்து அதை அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதிகரிக்கலாம். பணவீக்கத்தோட ஒப்படைகளை வந்து குறைந்த அளவில் மக்களை பாதிக்காத வகையில் இது வந்து அதிகரிக்கப்பட்டிருக்குது. ஏதோ நவீன மேம்படுத்தல்கள் எதிர்காலத்தில் இருக்கிறதாகவும் இதுக்கான நிதிய திட்டமிடல்களால் இது வந்து பணவீக்கத்தை சரி செய்யும் முகமாகவும் உயர்த்தப்பட்டிருக்குன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஏதோ ஒரு கதைன்னு சொல்லி இதெல்லாம் மக்களுக்கு விளங்க போதா? இல்லை. நாங்கள் அதில் உற்று நோக்கி கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன? போக்குவரத்துக்கு இந்த மாதாந்த பாஸ், வாராந்த பாஸ், வருடாந்த பாஸ் சகல கட்டணங்களும் வந்து 2.3% சராசரியாக உயர்றது. இனிமேல் வந்து மாதந்தோறும் ரீசார்ஜ் பண்ணுறவங்க, அதாவது அந்த 75% உங்களுக்கு அந்த சேம வச்சிருக்காங்கன்னு சொல்லி உங்களுக்கு அதுகள் இல்லாமல் முழுமையான கட்டணம் என்று பார்க்க போகும்போது 90.80 யூரோவும், வாராந்த பாஸாக 32.40 யூரோவும் மற்றும் வருடாந்த பாஸாக 998.80 யூரோக்கள் நீங்கள் பே பண்ணி தான் நீங்கள் எடுக்கணும். ஏற்கனவே பே பண்ணதை விட 2.3% சராசரியாக உயர்வடைஞ்சிருக்குது. ஸோ இது ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இந்த கட்டணம் நடைமுறையில் இருக்கும். ஸோ நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது பழைய கட்டணம் அன்றி புது கட்டணத்திலேயே நீங்கள் ரீசார்ஜ் பண்ண வேண்டி வரும். வீக்லியோ அல்லது மந்த்லியோ அல்லது இயர்லியோ இது இனிமேல் இந்த கட்டணங்கள் தான் உங்களோட இருந்து அறவிடப்பட போகுது. ஸோ பிரான்ஸில் இருக்க உறவு நண்பர்களுக்கு இது ஏற்கனவே நார்மலாக எல்லாரும் அறிகிற விஷயம், ஆனால் அதை விட நிறைய பேர் அறியாத விஷயம். ஸோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க அல்லது எடுத்து சொல்லி விடுங்க.